Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் அதில் பிறந்தவர்களுடைய பலன்கள் என்னன்னு நம்ம உங்களுக்கு விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த வருஷத்தில் நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணம் என்பதை பார்ப்போம். மகம் நட்சத்திரம் மக நட்சத்திரம் கேது கேது தசை கொண்டது. கேதுவுடைய ஆதிக்கத்தில் பிறப்பார்கள் அர்த்தம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேது திசையில் பிறப்பதால் அவர்களுக்கு இயற்கையாகவே அறிவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப அற்புதமானவர்கள். குணம் ரொம்ப ரொம்ப அற்புதமானது. எளிதில் அடுத்தவர்கள் நம்ப மாட்டார்கள். அவர்களுக்கு என்ன தோணுதோ அதான் செய்வாங்க. அதான் அவருடைய குணம். அப்பம்மா சொன்னால் பெற்றவர்கள் சொன்னாலும் சரிதான், அதை சிந்திச்சு தான் அடுத்த விஷயத்தில் இறங்குவாங்க. அந்த மாதிரி சாதுரியமான குணம், ரொம்ப ரொம்ப ஆழமான சிந்திச்சு இறங்கக்கூடிய குணம் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அடுத்தவர்களுக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் ரொம்ப உண்மையாக நடந்து கொள்வார்கள். அடுத்தவர்களுடைய கஷ்டத்தில் ரொம்ப பங்கெடுத்துக்குவாங்க. இன்பமாக இருந்தாலும் பங்கெடுத்து பங்கெடுத்துக்குவாங்க, துன்பமாக இருந்தாலும் இவர்கள் பங்கெடுத்துக் கொள்வார்கள். அதனால் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மனமாகவும் குணமாகவும் இவர்களுக்கு உண்டு, ஏற்படும். எனவே இவர்கள் ரொம்ப திடகார்த்தமான அமைப்பும் உடல்வாகும் ரொம்ப வீரமாகவும் இருப்பார்கள். அப்ப இவருடைய கல்வி என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கல்வி ரொம்ப அறிவு சார்ந்த கல்வியை தான் தேர்ந்தெடுப்பாங்க. கல்வியிலே அப்படிதான், மற்றவங்க சொல்வதை இவங்களுக்கு ஏற்க மாட்டார்கள். தனக்கு என்ன வரும், என்ன மாதிரி கல்வி படித்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த மாதிரி கல்வி படித்தால் நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படலாம், எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பானதாக ஆக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தி கல்வியை இவர்களை தேர்ந்தெடுத்துக்குவார்கள். அதனால இவர்களாக ஒரு இடத்தில் இவர்களாக ஒரு முடிவு எடுப்பதால் இவர்கள் கல்வி ரொம்ப சிறப்பாக அமையும். உயர்கல்வி உயர்கல்வி வரைக்கும் போகலாம். ஆரம்ப கல்வி, இடைப்பட்ட கல்வி, முதுநிலை பட்ட படிப்பு, உயர்ந்த பட்ட படிப்பு, பதவி உயர்வு, புகழ் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையில் ரொம்ப ஈடுபடுவார்கள். அரசாங்க வேலையில் இவர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. என்ன கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு சாதுரியமாக இவர்கள் தன்னுடைய தொழிலை தேர்ந்தெடுப்பார்கள், கல்வியை தேர்ந்தெடுப்பார்கள். அதனால் கல்வியை பொறுத்த வரையிலையும் இவர்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பார்கள். இவரை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இவர் தனிச்சு நின்றால் அங்கதான் வெற்றி. அப்ப எதுலையுமே தனிச்சு தான் நிற்பாங்க, தனிச்சு தான் சிந்திப்பாங்க, அதை சிந்திக்கிறத செயல்படுத்துவாங்க, அதில் நூறு சதவீதம் வெற்றி காண்பார்கள். அதனால மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப ரொம்ப சாதுரியமானவர்கள். கல்வி சிறப்பாக அமையும், கல்விக்கு தகுந்த வேலைவாய்ப்பு கிடைக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்ப அடுத்ததாக இவருடைய வாழ்க்கை துணை எப்படின்னு பார்ப்போம். இப்ப வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அதே அதே போலதான் அவர்கள் தகுந்தாற் போல மனைவி தேர்ந்தெடுப்பார்கள். அவர் தகுந்தாற் போல மனைவியை தேர்ந்தெடுப்பார்கள். ரொம்ப கொஞ்சம் தூரத்தில் பொண்ணு கட்டுவோம் கட்டலாம். இவங்களை வாழ்க்கை துணை எப்படி அமையும்? ரொம்ப கெட்டவே இல்லாமல் கொஞ்சம் எட்ட அமையறதுக்கு, கொஞ்சம் தள்ளி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிகமாக ஒரு ஒரு இடம் தாண்டி, எல்லை தாண்டி, ஆறு அந்த மாதிரி சொல்கிற மாதிரியா, மலை பிரதேசம் தாண்டி கொஞ்சம் தூ தூரம் தள்ளி அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி இடத்துல இவங்களுக்கு வாழ்க்கை துணை அமையறதுக்கு ச ரொம்ப சிறப்பாக இவருக்கு இருக்கும். அதே போலாக நல்ல மனைவிகள், வாழ்க்கை துணைகள், நல்ல பிள்ளைகள் பெற்றெடுப்பார்கள். குழந்தைகள் ரொம்ப ரொம்ப நல்ல அறிவு அறிவு சார்ந்த குழந்தைகளாக இருக்கும். அதே போல் இவர்களுக்கு தகுந்தாற் போல குழந்தையோட எண்ணமும் கரெக்டாக இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? அதனால் மக நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையை அவங்களாக சித்தரிக்க சித்தரிக்கப்பட்டமையால் அவங்க வாழ்க்கை ரொம்ப சீரானதாகவும் சிறப்பாகவும் அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எந்த வித சந்தேகமும் கிடையாது. இவருடைய தொழில் எப்படி அமையும்னு பார்க்கலாம். தொழில் பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த தொழில், இரும்பு சார்ந்த தொழில், விவசாயம் சார்ந்த தொழில் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அக்ரிகல்ச்சர் அதில் ரொம்ப ஆராய்ச்சியாளராக இருக்கலாம், அதில் ரொம்ப பட்டப்படி படிச்சிருக்கலாம், இல்லை அதில் வந்து ஒரு திறம்பட்ட கல்வியை படிச்சுட்டு உயர்ந்த பண்பு உயர்ந்த பதவியில் இருக்கலாம். அந்த மாதிரி இல்லை இவங்கள தனியாகவே ஒரு ஒரு முடிவு பண்ணி அதில் ஒரு தொழில் தொழிலை தொடங்கலாம். அக்ரிகல்ச்சரில் ஒரு விதை பரிமாணம், ஒரு விதையில் வந்து அதிகமாக ஒரு உற்பத்தி செய்கிறது, நவீன காலத்துக்கு தகுந்தாற் போல் உற்பத்தி செய்கிறது, அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் இவருக்கு ரொம்ப ரொம்ப அதிக நாட்டம் இருக்கும். அந்த மாதிரியான தொழில் இவருக்கு சிறப்பாக அமையும். விவசாயம், அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டதெல்லாம் இவருக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இவருக்கு அமைய வாய்ப்பு, தொழில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முன்னேற்றம் காணுவார்கள். ரொம்ப ஒரு அதிக வளர்ச்சி ஈடுபட்டு அதில் ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்சு ரொம்ப சிறப்பான வாழ்க்கை இவர் வாழ்ந்துகிட்டு இருப்பார்கள். தொழில் அந்த மாதிரி சிறப்பாக இருக்கும். இவருடைய ஆயுள் பலம் எப்படின்னு பார்ப்போம். ஆயுள் நீண்ட ஆயுள். ஏன்னால் இவர்கள் மனதளவிலும் உடல் அளவிலுமே அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காதவர்கள். தனக்கு என்ன வேணுமோ தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. அதனால் எப்பயுமே அடுத்தவர்களால் இவர் இவர்கள் போற்றப்படுவார்கள். அதனால் ஆயுளும் அப்படித்தான். நான் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள் ரொம்ப போற்றுறாங்கன்னா இவர்களுக்கு ஆயுள் பலம் கூடுதுன்னு அர்த்தம்.
அதனால தான் இவர்களுக்கு எப்பயுமே நல்லவருடைய பழக்கமும் நல்லவருடைய அன்பும் இவருக்கு எப்பயுமே உண்டு. அதனால் ஆயுள் பலமும் இவர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே கிடையாது. அதனால் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சிறப்பானவர்கள், சீரானவர்கள். குடும்ப வளர்ச்சி, ஆயுள் வளர்ச்சி எல்லாமே இவர்களுக்கு உண்டு. அடுத்ததாக பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி எந்த மாதிரியான குணாதிசயங்கள் கொண்டவர்கள் என்பதை பார்ப்போம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சிறப்பானதாக அமைவார்கள். ஏனால் சுக்கிரன் திசையில் இவர் பிறப்பார்கள். பூர நட்சத்திரம் சுக்கிரன் திசை ஆதிக்கம் கொண்டது. அதனால பிறந்தப்பவே செல்வந்தராக செல்வந்தராக பிறப்பார்கள். அதாவது எல்லாமே அப்படி நம்ம சொல்றதுக்கு அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில பேர் அதில் விதிவிலக்கா விதிவிலக்காக இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய கிரக அமைப்பை பொறுத்து சார்ந்திருக்கும். பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப செல்வந்தராக இருப்பார்கள். இல்லை அந்த மாதிரி செல்வந்தரான குடும்பத்தில் பிறப்பார்கள் இவர்களுக்கு. ஏன்னு கேட்டால் ரொம்ப வசதி வாய்ப்பு, பணபலம், ஜீவன பலம் எல்லாமே இவருக்கு இருக்கும். அதுமாதிரி இவருடைய குணமும் ரொம்ப உயர்ந்த குணமாக இருக்கும். ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது அவர்களுக்கு சிறப்பாக அமையும். எல்லாமே சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் அடுத்தவர்களும் உதவுவார்கள், இவர்கள் ஆடம்பரமாக வாழ்வார்கள். அதனால் இவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குணமும் அப்படிதான், ரொம்ப உயர்ந்திய உயர்ந்த குணம் படைத்தவர்கள் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சரிங்க, அடுத்தது கல்வியை பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான கல்வி, ஆடம்பரமான கல்வி, மெடிக்கல், சினிமா துறை, computer technology, engineer, computer engineer, software engineer சொல்கிற மாதிரிங்களா, அந்த மாதிரி கல்வியெல்லாம் அவங்களுக்கு சிறப்பாக அமையும். சிறப்பாக அமையும். இவர்களுக்கு இயற்கையாகவே உயர்ந்த குணம், கல்வி, அதனை சார்ந்த தொழில் கரெக்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்போல இவர்களுடைய பேச்சும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கேட்டிங்கன்னா இவர்கள் பேசுகிறாங்கன்னா அந்த வாய்ஸ் சொல்கிற பார்த்தீங்களா, அவருடைய வாய்ஸ் ரொம்ப எடுத்துக்காட்டும். சில பேர் பேசும்போது வெளியே கேட்காது, ஆனால் இவங்க ஒரு சாதாரண பேசுவாங்க, அது வெளியே உள்ளவங்க கே கேட்கும். அந்த மாதிரி ரொம்ப திடகார்த்தமானவர்கள், குரல் வளம் மிக்கவர்கள், அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கல்வியில் சிறந்து போங்குவாங்க. அடுத்தாக குடும்பம் எப்படி அமையும் பார்ப்போம். குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து அதிகமாக காதல் வயப்படக்கூடியவர்கள், பெண்களால் கவரப்படக்கூடியவர்கள், அதனால் அதனுடைய காரணமாக காரணமாகவே இளமையிலே திருமணம் செய்து செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. படி படிச்சுட்டே இருப்பாங்க, காதல் செய்வாங்க, உடனே படி படிச்சோடனே லவ் பண்ணிக்குவாங்க, கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரிலாம். அப்போ பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே சிறப்பாக இருப்பாங்க. அது மாதிரி இளம் வயதில் காதல் வயப்படக்கூடியவர்கள், காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள், பெண்களால் அதிகம் கவரப்படக்கூடியவர்கள். சரிங்களா? அதனால தான் இவர்கள் ரொம்ப அழகானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குடும்பம் ரொம்ப சிறப்பான குடும்பம். இவர்கள் தகுந்தாற் போல மனைவி அமைச்சுக்குவாங்க. சேர்ந்து நல்ல இல்லற வாழ்க்கை அடைவார்கள். நல்ல பிள்ளைகள், குழந்தைகள் இவர்களுக்கு நல்ல பலத்தை தரும். ரொம்ப சீரானதாக இருக்கும். அடுத்ததாக இவருடைய தொழில் ஜீவனம் என்பதை பார்ப்போம். ஜீவனம் தொழில் ஆடம்பரமான தொழில், அதில் சந்தேகமே கிடையாது. ஆடம்பரமாக வாழ்வாங்க. வீடு, காடு, பங்களா, கார் அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள்லாம் சொகுசான வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். தொழிலில் ரொம்ப ரொம்ப முன்னேற்றம், ஆடம்பரமான தொழிலை செய்து அது ரொம்ப முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை, அதாவது சினிமா துறை, கலைத்துறை சார்ந்தது, இசை, நாடகம் அந்த மாதிரி சார்ந்தது இவர்களெலாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா சினிமா துறையில் பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டரோ ஒரு தயாரிப்பாளர் அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை சீரியலில் போகலாம். அந்த மாதிரி சிறு சிறு வேடத்தில் நடித்து பெரிய ஆளாக வருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இவருக்கு கலைத்துறையில் ரொம்ப ரொம்ப ஈடுபாடு உண்டு. அந்த மாதிரி துறையில் அவருக்கு சிறப்பாக இருக்கும். சாஃப்ட்வேர் கம்பெனி கம்பெனி அதாவது கம்ப்யூட்டர் சார்ந்தது, அதாவது ஆடம்பரமான தொழில் சார்ந்ததெல்லாம் இவருக்கு சிறப்பாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக இவருடைய ஆயுள் பலம் எப்படின்னு பார்ப்போம். நீண்ட ஆயுள் ஏன்னு ஆஸ்தி அந்தஸ்து அமைந்தால் ஆயுள் பலமும் அமையும். என்ன கேட்டிங்கன்னா அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஆயுள் வேணும். அதனால் இவருக்கு ஆஸ்தி அந்தஸ்தும் புகழ் செல்வாக்கும் இருக்கும். அதன் அதனை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஆயுள் பலமும் இவர்களுக்கு அமையும். எனவே பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சிறப்பான வாழ்க்கை வாழ்வார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்ததாக உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த மாதிரி அமைப்புடையவர்கள் என்பதை பார்ப்போம். உத்திர நட்சத்திரம் சூரியனோட சூரியனோட திசையில் பிறப்பார்கள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியன் திசையில் பிறக்கிறார்கள் அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப உஷ்ணமானவர்கள். உஷ்ணம்னா சூடாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவருடைய குணம் அந்த மாதிரி இருக்கும். டக்கு டக்குன்னு டென்ஷன் ஆகிடுவாங்க. ஆனால் ரொம்ப விவரமானவர்கள். ஆனால் எளிதில் கோபப்பட கோபம் அடைவார்கள். ஆனால் உடனே அந்த கோபம் போயிடும். டக்குன்னு கோபம் கோபமாக பேசுவாங்க. டக்குன்னு உடனே அடுத்த நிமிஷம் அப்படி தாழ்ந்து பேசுவாங்க. கோபித்த உடனே ஆறுவார்கள் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா டென்ஷன் டென்ஷன் என்ன அர்த்தம்?
அறிவு சார்ந்தவர்கள் டென்ஷன், அதாவது அறிவாக இருந்தால் தான் அவங்களுக்கு டென்ஷன் வரும். அறிவே இல்லைன்னா அவங்க அறிவு மங்கி போயிடுது, அவங்க டென்ஷன் வர்றது வேலை கிடையாது. அதனால் இவர்கள் அதிக உஷ்ணம் அடைவார்கள்னு சொன்னால் அந்த அளவுக்கு அறிவிலையும் உஷ்ணம் அறிவிலும் முன்னேற்றம் அடைவார்கள்னு அர்த்தம். அதனால் இவர்கள் குணம் ரொம்ப எளிதான குணம், எளிதில் எளிதில் கையாளுவாங்க. ஆனால் சிறு சிறு விஷயத்திற்கும் கொஞ்சம் கோவப்படுவாங்க, சரிங்களா? அதனால் நம்ம இவர்கள் வந்து ரொம்ப கோபக்காரன் அப்படின்னு சில பேர் சொல்கிறது உண்டு. கோபக்காரனானாலும் நல்ல உள்ளம் கொண்டவர்கள் இந்த உச்ச உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா முருகனின் ஆதிக்கம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அழகானவர்கள், கோபமடைவார்கள், அதற்கு தகுந்தாற் போல குணாதிசயம் உண்டு. அடுத்தவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். நம்ம சொல்கிறோம் பார்த்தியா, அப்பனுக்கே படம் சொன்ன முருகன் சொல்கிறோம். இந்த மாதிரி பெரியவர்களுக்கும் இவர்கள் ரொம்ப சாதுரியமாக அறிவு எடுத்து காட்டுவார்கள். அந்த மாதிரி விஷயத்தில் இவர்கள் குணம் ரொம்ப ஓங்கி இருக்கும். அடுத்ததாக கல்வி பார்ப்போம். கல்வின்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, சொல்லியிருக்கேன், இயற்கையான அறிவு, கல்விக்கு அப்பாற்பட்ட அறிவு, அடுத்தவர்களுக்கு பாடம் புகட்டும் அறிவு. அதனால் கல்வி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிக சிந்தி சிந்தனை உடையவர்கள், ரொம்ப சிந்திக்கக்கூடியவர்கள், சிந்திச்சு தான் ஒரு செயலை செயல்படுத்துவார்கள். அதனால் கல்வி சிறப்பாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு போதிக்கிற கல்வி, அடுத்தவர்களுக்கு போதனை செய்யக்கூடிய கல்வி. நம்ம பார்க்கலாம், பெரிய பெரிய நிறுவனத்தில் எக்ஸிக்யூட்டிவ் ரேஞ்சில் இருப்பாங்கன்னு அர்த்தம், உயர்ந்த நிலையில் இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்க சொ அவங்க சொல்கிறத மற்றவங்க கீழே உள்ளவங்க எல்லாமே கேட்டுக்குவாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அறிவு சார்ந்த விஷயம்லாம் பலமாக இருக்கும். ரொம்ப உயர்ந்த பதவியை இவர்கள் வகிப்பார்கள். நினைத்த உடனே அவருக்கு வேலை கிடைக்கும். நினைத்த உடனே இவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதிகமாக ஆன்மீகத்திலும் இவர்களுக்கு நாட்டம் உண்டு. அதிக பிரார்த்தனை, அதிக தெய்வ வழிபாடு அதெல்லாம் செஞ்சுட்டே இருப்பாங்க இவங்க. ஆனால் ரொம்ப அறிவு சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள் இவருக்கு சிறப்பான கல்வி எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்தது குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குடும்பம் சிறப்பானதாக அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க அடிக்கடி உஷ்ணம் அடைவார்கள், கோபப்படுவார்கள் சொல்லியிருக்கோம். அதுக்கு தகுந்தாற் போல மனைவி அமையும். அதனால் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா மனைவி இவர்கள் குணத்தை தகுந்த தகுந்த குணத்துக்கு தகுந்தாற் போல நடந்து நடந்துக்குவாங்கன்னு அர்த்தம். அப்போ அப்படி இருந்தால் பிரச்சனை கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ நல்லா ஒரு இன்பரமா இன்பகரமான வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். நல்ல இல்லற வாழ்க்கை இவர்கள் அமையும். வாழ்க்கை துணை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள், குழந்தைகள் ரொம்ப ரொம்ப சிறப்பானவர்கள் இருப்பார்கள். குழந்தைகளும் இவர்களுக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வார்கள். அதனால் இவர்களுக்கு குடும்பம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அடுத்தாக தொழில். தொழில்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே அபிவி அபிவிருத்தியான தொழில் உண்டு இவர்களுக்கு.
அறக்கட்டளை வச்சு நடத்தலாம். ஆன்மீக அறக்கட்டளை, ஆன்மீக அறக்கட்டளை மட்டும் கிடையாது, மொத்த அறக்கட்டளை, முதியோர் அறக்கட்டளை அந்த மாதிரி சொல்லலாம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி அடுத்தவர்களுக்கு உதவும் நோக்கு நோக்க உடையவர்கள் ட்ரஸ்ட்டு சொல்லுவோம், அதான் அறக்கட்டளை ட்ரஸ்ட்டு. அந்த மாதிரி சார்ந்த விஷயத்தெல்லாம் இவர்கள் வச்சு நடத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப பலம் உண்டு. அதில் வந்து ரொம்ப சிறப்பாக செம்மையாக செயல்படுவார்கள். அதனால் இவர்களை நம்பி அடுத்தவர்கள் பொருளாதாரம் ஈட்டலாம் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இவருடைய தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக, ஜீவன அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவருடைய ஆயுள் பலம் எப்படி என்ன பார்ப்போம். ஆயுள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப ஜீவனா ஜீவனாதிபதி ஆயுள் அமையும். அவர்களுக்கு இயற்கையாகவே ஆயுள், அதுக்கு தகுந்தாற்போல குணம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நல்ல நட்புறவுகள் இவர்களுக்கு கிடைக்கும். அதற்கு தகுந்தாற்போல நட்புறவும் கிடைக்கும். குடும்பம் சிறப்பாக அமையும், வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். அதனால் இவர்கள் எளிதில் எதை நினைத்தாலும் அதை வெற்றி காண்பார்கள். ஆயுளும் அந்த மாதிரி தான். ஆயுளும் இவர்களுக்கு நீண்ட ஆயுள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதனால் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சிறப்பானதாகவும் சீரானதாகவும் ரொம்ப வாழ்க்கை சிறப்பாக செம்மையாகவும் வாழ்வார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. எனவே இப்போ நீங்கள் அடுத்தடுத்த நட்சத்திரத்தில் அடுத்தடுத்த நம்ம வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்த போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். ரொம்ப பயனுள்ள தகவலும் அடுத்தடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். நன்றி.